ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் நான் சொல்ல விரும்புகிறது, நம்ம வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்கும். அது மேபி சில பேர் கண்களுக்கு சில்லியாக கூட இருக்கலாம், டைம் வேஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நமக்கு அதில் வந்து ஒரு அலாதி திருப்தி கிடைக்கும். அது வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி, ஒரு திருப்தி கொடுக்கும். யாரா நன்னா இருக்குன்னு சொன்னாலும் அது திருப்தியாக இருக்கும், நன்னாவே இல்லைன்னு சொன்னாலும் அது திருப்தியாக இருக்கும். நமக்கு பிடிச்சிருக்கும், இவா நன்னா இல்லைங்கிறா, இவாளுக்கு அதை பற்றி தெரியல போட்டிருக்கு அப்படின்னு நமக்கு நம்மளே நினச்சிப்போம். எனக்கு அந்த மாதிரி வந்து கோலம் போடுறது என்ன, வருஷம் பூரா கோலம் போடுறதுங்கிறது பிடிக்கும். மார்கழி மாதம் ஆனால் கம்பல்சரியாக கோலம் போடுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். போன வருஷம் பாதியில் எனக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆயிருந்தது. கோலம் போடுறதுக்கு எனக்கு அப்போ என்னோடய ஹெல்ப்பருக்கு கோலம் போடுறதுக்கு தெரியாது. ப்ளஸ் அவள் வந்து டிஃப்ரெண்ட் ரிலீஜியன், அதனால் மேம் நான் நாங்கள் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த வாக்கர் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, அதை வச்சுண்டு இன்னொரு காலில் வெயிட்டை போட்டுட்டு ஸ்டாண்டை நகாத்திட்டு சின்னதாவது ஒரு நாலு இழையாவது இழுப்பேன். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், யார் வந்து பார்க்க போகிறா அப்படின்னா யாருமே வந்து பார்க்க போகிறது இல்லைன்னா கூட எனக்கு இது பண்ணணுன்ற ஒரு ஆசை. மார்கழி முடிஞ்சு போயிடுமே, ஒரு காரணம், ஒரு வருஷம் ஒரு காரணம் சொல்லி தட்டிட்டோன்னா எப்படி நம்ம நம்ம பிடிச்சதை பண்ணலங்கிற குறை அடுத்த மார்கழி வரைக்கும் இருக்குமே அப்படிங்கிற என்ன நானே வந்து கன்வின்ஸ் பண்ணிக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால நான் போன வருஷம் ரெ வெறும் வெறும்னு ரெ ரெண்டு இழையால் ஒரு ஸ்டார் தான் போடுவேன். டெய்லி ஸ்டார் தான் எனக்கு, அந்த குனிஞ்சு போடுறதுக்கு ஸ்டார் தான் வரும், இல்லை ஒரு தாமரைப்பூ தான் வரும். ஆனால் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் அதிகமாக வந்து போட்டேன். இந்த வ ஒரு ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். Because நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றிண்டு வயசாகிறதேன்னு நம்மளை நம்மளே மாற்றிக்காமல் அப்படியே இருந்துட்டு இருந்தோம்னா நமக்கு பாடி ரிமைன்ஸ் இல்லையா. இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரோசன் ஷோல்டர், அதனால் புள்ளி வச்சு கோலம் போடணுன்னா இங்கே வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் என்னோடய ஹெல்ப்பர் பாவம் அவள் கற்றுண்டு எனக்காக போடுவாள். எனக்கு புள்ளி வச்சு கோலம் பார்க்கணும் ஆற்று வாசல்லன்னு ஆசையாக இருக்கும்போதெல்லாம் அவளுக்கு சொல்லுவேன், இந்த கோலம் போடு இந்த கோலம் போடுன்னா அவள் கற்றுண்டு வந்து ஆற்றுக்கு போய் போட்டு பார்த்து கற்றுன்னு வந்து போடுவாள். ரெண்டு விஷயம், ஒன்று நம்ம அரிசி மாவில் போடுறதுனால அந்த பர்ஃபெக்ஷனுங்கிறது கல் மாவில் வர மாதிரி வராதா இருக்கும். அதனால் என்ன, இது யாரோ சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கா நம்ம போடுறோம், இல்லை இல்லையா. ஆனால் நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே கோலங்கள்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் போடுறதுன்னு வச்சுட்டேன். ஏன் வச்சுட்டேன் அப்படின்னாக்கா, ரெண்டு வருஷம் முன்னாடி நான் ஒரு ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ்க்கு கோல போட்டி வச்சுருந்தேன் குழந்தைகளுக்கு. மூணு நாலு குழந்தைகளுக்கு மேலே யாருமே வரல.
யாருமே கோலம் போட வரல. மூணு நாலு குழந்தைகள் தான் வந்திருந்தா. மூணு ப்ரைஸ், அந்த குலாப் ஜாமுன் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி மூணு ப்ரைஸு மூணு பேருக்கா கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறது. அதுக்கப்புறமா கோலம் அதையே திருப்பி வந்து கோலம் கற்றுக்கிற போட்டி அப்படின்னு மாற்றினேன். யார் ஃபாஸ்ட்டாக இந்த மூணு பேர் மூணு குழந்தைகள் யார் பேர் கொடுத்தாலோ மூணு பேரையும் ஜட்ஜாக மாற்றிட்டு, மூணு வருஷம் இருக்கும் இது நடந்து, இந்த மூணு குழந்தைகள் பேர் கொடுத்த குழந்தையிலே ஜட்ஜாக மாற்றிட்டு குயிக்காக யார் கோலம் கற்றுண்டு வந்து கோலம் போடுறாலோ அவளுக்கு ப்ரைஸ். அதுக்கு ஒரு தீம் அப்படின்னு ஒரு தீமு கொடுத்து என்னமோ கொடுத்தேன். வாட்டர் அனிமல்ஸ் போடலாம், பேர்ட்ஸ் போடலாம், அனிமல்ஸ் போடலாம், புள்ளி வச்சு கோலமாக இருக்கலாம், அது புள்ளி வச்சு போட்டால் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டு, இதெல்லாம் ஏதோ சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு அப்போ தோணித்து, கோலம் போடுறவா நம்ம நன்னா போடுறோமோ நன்னா போடலையோ, நாலு பேருக்கு அதை காமிச்சோன்னாக்கா கோலம் போடுறதுங்கிற ஒரு விஷயம் மறக்காமல் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்போ தான் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இருக்காளே, ஓ நம்மளுக்கும் இருந்ததில்ல, நம்ம நடுவில் விட்டுட்டோம், சும்மா வாசலில் ரெண்டு இடம் இழுக்கலாமே அப்படின்னு ஒரு டெம்டேஷன் வரும் டெய்லி பார்க்கறச்சேங்கிறதுக்காக சோஷியல் மீடியாவில் போடுறது தான். இது சுமாராக கோலம் சுமாராக இருக்குது, உன் வர்ணனை நன்னா இருக்குது அப்படின்னு இந்த வருஷம் யாரும் கொஞ்சம் பேர் எனக்கு வந்து பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தா. கரெக்டு தான், சம்டைம்ஸ் கோலம் சுமாராக தான் இருக்கும். வர்ணனை எதுக்கு இந்த வருஷம் ஆரம்பித்தேன்னா, எனக்கு தமிழில் டைப்பிங் இப்போ தான் கற்றுன்ருக்கேன். நான் மொபைலில் தமிழ் டைப்பிங் இப்போ தான் கற்றுன்ருக்கேன். இத்தனை நாள் ஆச்சு அதுக்கு. அதனால் எனக்கு இப்போ வர்ணனை வந்து பண்ணலான்ற ஆசை வந்தது, அதை வர்ணித்து எழுதலான்ட்டு. இல்லைன்னா வருஷா வருஷம் கோலம் போடுறது தான் போட்டுருக்கேன். இந்த வருஷம் என்னோடய ஹெல்ப்பரும் அவள் கடைசியில் முடிக்கும்போது அவளுக்கு அவளோட பர்மிஷனோட அவள் பேரை சொல்லிவிட்டு அவளை காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். என்ன முடியுமோ அந்த கோலம் போடலாம். நம்ம இதுதான் போடணும், எல்லாரும் பார்த்து சூப்பர்னு சொல்கிற மாதிரி தான் கோலம் போடணுங்கிற நெசசிட்டியே கிடையாது. கோலம் போடணும். நிறைய பேர் இந்த சோஷியல் மீடியாவில் மாடு, பொங்கலுக்கு மாடு போட்டு மாட்டை எல்லாரும் கிண்டல் பண்ணி மாடா நா நாயா இதுன்னெலாம் கேட்டு எல்லாருமே மாடு போடணுங்கிற அவசியம் இல்லை. பொங்கல் பானை போட முடிஞ்சால் பொங்கல் பானையும் போடலாம். பொங்கல் பானை போட முடியலையா ஒரு தாமரை பூ போடலாம், ஒரு ரோஜா பூ போடலாம், ரெண்டு பறவைகளை ப போடலாம். நம்ம கைக்கு என்ன வருதோ அதை போடலாம். இது எல்லாத்த விட என்ன என் மனம் கவர்ந்ததுன்னு பார்த்தா சிக்கு கோலம். என்ன அழகாக அப்படி ஊடால போய் போய் அது எங்கேயோ போய் நின்று திருப்பி வந்து அது அதனுடைய நெளிவு சுழிவுகள் அழகு வந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. கலரே இல்லாட்டாலும் அது அந்த அளவுக்கு மனசை கொல்ல கொள்ளும். இந்த வருஷம் அது வந்து என்னால் ஃப்ரோசன் ஷோல்டர்னால புள்ளி வைக்க முடியல. புள்ளி வச்சு புள்ளி வச்சா ஒன்று தூரக்க வருது, ஒன்று கிட்டக்க வருதுங்கிறதுனால இந்த வருஷம் நான் அதை போடல. மேபி அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுவேன்னா இருக்கும். ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயம் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா, இப்போ எல்லோரும் சொல்கிறா இல்லையா, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, லோ மூட்ஸ், இதுலேருந்துலாம் நம்ம தப்பிச்சுடலான்னு தோன்றுறது. ட்ரை பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.